ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீ கிருஷ்ணன் கதைகள் குழுவில் இருக்கும் அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கம். சிவன் யோக தட்சிணாமூர்த்தியாக காட்சியளித்து தேவமங்கைகளான நீங்கள் மூவரும் என்றென்றும் இளமை பொலிவுடன் விளங்குக என வரமளித்த காஞ்சிபுர ரம்பேஸ்வரர் கோயில் பற்றி விளக்கும் எளிய கதை. காஞ்சிபுரம் மாவட்டம் எலுமியங்கோட்டூரில் தெய்வநாயகேஸ்வரர் என்னும் பெயரில் சிவன் கோயில் உள்ளது. தேவமங்கையான ரம்பா வழிபட்ட இந்த லிங்கத்தை அர்ச்சகர்கள் தொடுவதில்லை. குச்சியால் ஆடை மாலைகளை அணிவிப்பது வித்தியாசமானது. தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்னும் அசுரர்கள் மூவர் இருந்தனர். பறக்கும் கோட்டைகளை அமைத்து அவற்றில் பறந்து தேவர்களை தாக்கினர். வருந்திய தேவர்கள் சிவனிடம் முறையிட அவரும் தேரில் புறப்பட்டார். ஆனால் முதல் கடவுளான விநாயகரை வழிபடுவதற்கு மறந்தார். எந்த செயலில் ஈடுபட்டாலும் முதலில் விநாயகரை வழிபடுவது நம் மரபு. மரபை மீறியதால் தேரின் அச்சும் முறிந்தது. மர மல்லிகை காடாக இருந்த இத்தலத்தின் வழியாக சென்ற தேர் நிலை குலைந்தது. அதை தாங்கி பிடித்தார் மகாவிஷ்ணு. அப்பொழுது சிவன் கழுத்தில் கிடந்த கொன்றை மாலை கீழே விழுந்தது. அந்த இடத்தில் சிவலிங்கம் ஒன்று தோன்றியது. பிற்காலத்தில் கோயில் எழுப்பப்பட்டது. சுவாமிக்கு தெய்வ நாயகேஸ்வரர் என பெயரிடப்பட்டனர். இந்த லிங்கம் புனிதமானது என்பதால் பூஜையின் போது கூட அர்ச்சகர்கள் யாரும் தொடுவதில்லை. குச்சியின் உதவியுடன் சுவாமிக்கு ஆடை மாலைகள் அணிவிக்கின்றனர். தேவ கன்னியரான ரம்பா, ஊர்வசி, மேனகா மூவரும் அழகுடன் திகழ தேவகுரு பிரகஸ்பதியிடம் ஆலோசித்தனர். சிவபூஜை செய்யும்படி அவர் தெரிவித்தார். அவர்கள் இங்கு சிவபூஜைக்காக தீர்த்தம் ஒன்றை உருவாக்கினர். அதில் நீராடிவிட்டு 16 பட்டை சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். சிவனருளால் பேரழகு மங்கையராக மாறினர். அரம்பையருக்கு அருள் செய்ததால் சுவாமிக்கு ரம்பேஸ்வரர் என்றும் தலத்திற்கு ரம்பையங்கோட்டூர் என்றும் பெயர் வந்தது. தற்போது எலுமியங்கோட்டூர் எனப்படுகிறது. கோயிலின் நுழைவு வாயில் அருகே 16 பட்டையுடன் கூடிய ரம்பாபுரிநாதர் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். தேவ மங்கையர் வழிபட்ட பொழுது சிவன் யோக தட்சிணாமூர்த்தியாக காட்சியளித்து நீங்கள் மூவரும் என்றென்றும் இளமை பொலிவுடன் விளங்குக என வரமளித்தார். நன்றி. வையகம் வாழ்க, வையகம் வாழ்க, வளத்துடன் வாழ்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.